வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை நேற்று இலங்கை கிழக்கு பகுதி நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கையில் தரையேறி தரையேறி இன்று இலங்கைக்கு மேற்கு பகுதி மன்னார் வளைகுடாவும் புத்தளம் இணைக்கும் விதமாக தரையிலும் கடலிலும் பாதிப்பாக நிலை கொண்டுள்ளது. இன்று முழுமையாக மன்னார் வளைகுடாவில் இறங்கி இன்று இரவு நேரங்களில் தமிழகத்தில் தென் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இலங்கையில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு கனமழையாக அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் காலை எட்டு மணிக்கு பிறகு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் மீண்டும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நாள் முழுவதும் விட்டு விட்டு கனமழை, மிதமான மழை என்று மாறி மாறி தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிளிநொச்சிக்கு அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வரக்கூடிய மணி நேரங்களில் காலை பத்து மணிக்கு பிறகு மீண்டும் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் இன்று அதிகாலை நேரங்களில் முல்லைத்தீவு, திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா இந்த கடலோரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க கிடைத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு காலை பத்து மணிக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் தொடர் மழை என்பது பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், சிலாபம், மேலும் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் தொடர்ந்து லேசான சாரல் மழை, மதிய நேரங்களில் கனமழை, மீண்டும் சாரல் மழை இப்படி அமைய இருக்கிறது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறைக்கு தொடர்ந்து கனமழை, மிதமான மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு இன்று அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது வரக்கூடிய மணி நேரங்களில். மேலும் நாளை டிசம்பர் பதிமூன்றாம் தேதியும் அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களெல்லாம் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தொடர்ந்து விட்டு விட்டு மழை கிடைத்தாலும் மதிய மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் பதிமூன்றாம் தேதி. டிசம்பர் பதினான்காம் தேதியும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக தொடர்ந்து விட்டு விட்டு மழை கிடைத்தாலும் மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினான்காம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய மாலை நேரங்களில் மட்டுமே வடக்குள்ள மாவட்டங்கள் மாகாணங்கள் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, கிளி கிளிநொச்சி, மேலும் தலைமன்னார், புத்தளம், சிலாபம் இந்த மாகாணங்களுக்கு மதிய மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் தெற்குள்ள மாகாணங்கள் பெரும்பாலும் திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா, ரத்தினபுரி, கண்டி, பதுளை, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹம்பந்தோட்டை, ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் மதியம் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் பதினான்காம் தேதியும். டிசம்பர் பதினைந்தாம் தேதியை பொறுத்தவரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கெல்லாம் மழை விலகி பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் தெற்கு மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் பதினைந்தாம் தேதி. டிசம்பர் பதினாறாம் தேதியை பொறுத்தவரை மீண்டும் கனமழை தொடங்க இருக்கிறது. வடக்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் டிசம்பர் பதினான்காம் தேதி அந்தமானுக்கு தெற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி வர இருக்குது. அந்த நிகழ்வு வேகமாக தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து டிசம்பர் பதினாறாம் தேதி இலங்கைக்கு வடக்கு புறம் நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக டிசம்பர் பதினாறாம் தேதி யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், புத்தளம், தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினாறாம் தேதி தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் தெற்குள்ள மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் பதினேழாம் தேதியும் தொடர்ந்து தொடர் மழையாக அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழை, மிதமான மழை என்று மாறி மாறி அமைந்தவற்றுக்கும் இடையிடையே மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் வடக்குள்ள மாகாணங்கள் டிசம்பர் பதினேழாம் தேதி. டிசம்பர் பதினெட்டாம் தேதி மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். மேலும் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சற்று மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் டிசம்பர் இருபதாம் தேதி முதல் மீண்டும் மழை தொடர வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு கிழக்கு பகுதி ஒரு காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு இலங்கை தரை மீது ஏறி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மன்னார் வளைகுடாவில் இறங்கி தென் மாவட்டங்கள் வழியாக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மீண்டும் டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதிகளில் இலங்கையில் தொடர் மழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு அந்த நிகழ்வு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் இருபதாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு இலங்கையில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தால் மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகி தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படும். தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.